பெரிய போராட்ட தலைவராக நமது ஆட்டோ இயக்கத்தில் இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பி தோழர் மார்க்ஸ் அவர்களை உரையாற்ற.
ஐயா வாங்க. அருமையா பேசுறாரு ஐயா, அருமையா தந்தை பெரியாருடைய புள்ள அவரு.
தோழருக்கும் இங்கே பல்வேறு அமைப்புகளை சார்ந்து இதை சிறப்பிக்க வந்திருக்கிற தோழர்களுக்கும் இங்கே குடியிருக்கிற தோழர்களுக்கும் பகுதிவாழ் உழைக்கும் மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நான் சார்ந்த புரட்சியாளர் இளைஞர் முன்னணி சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது முப்பெரும் விழா இந்த பகுதியில் ஏற்பாடு செய்திருக்கிறது. மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. நான் மிக சுருக்கமாக ஒரு 2 நிமிடம் மட்டும் நான் பேசி முடிக்கிறேன். பெரியார், அண்ணா இவர்கள் இருவரும் இல்லை என்று சொன்னால் இன்னும் பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் இந்தியாவை பீடித்த 2000 ஆண்டு காலம் பீடித்த நோய் பார்ப்பனியம். அந்த பார்ப்பனியத்தை அடையாளப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு எதிராக தென்பகுதியிலே தமிழ்நாட்டிலே பெருவாரியான உழைக்கும் மக்களை இந்த பார்ப்பனியத்துக்கு எதிரான வகையிலே திரட்டி இன்றைக்கு நாம் இந்த இடத்திலே உட்கார்ந்து பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான விதையை விதைத்தவர் தந்தை பெரியார். அவர் மீது எவ்வளவு சேறை வாரி இறைச்சாலும் அவருடைய உழைப்பும் அவருடைய செயல்பாடும் என்றைக்கும் மறையாது. அவர் தொடங்கியது கடவுள் மறுப்பு கொள்கைக்காக இதை தொடங்கவில்லை. ஆனால் அப்படி கொண்டு போய் சேர்த்தார். ஆனால் அப்படி இல்லை, அவர் தொடங்கினது பார்ப்பனியத்தை எதிர்த்துதான். இங்க பின்னடிமைத்தனமா அதற்கு பார்ப்பனியம் தான் காரணம். தொழிலாளி சிக்கலா பார்ப்பனியம் தான் காரணம். சாதிய ஏற்றத்தாழ்வா, சாதிய ஒடுக்குமுறையா அதற்கு பார்ப்பனியம் தான் காரணம். இப்படி பார்ப்பனியம் தான் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு சீரழிவிற்கும் அடிப்படையானது பார்ப்பனியம் தான். அந்த பார்ப்பனியத்தை ஒழித்து கட்டுவதுதான் என்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கான கொள்கை. அதை நான் வாழ்நாள் முழுக்க செய்வேன் என்று சொன்னார். அப்படி செய்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அவரை தொடர்ந்துதான் அண்ணா அவர்கள் வருகிறார். அண்ணா தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை அண்ணாவை நாம் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டியது. ஏனென்றால் தந்தை பெரியார் அவருடைய கொள்கை ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தலில் நின்று ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது என்பது அவருடைய கொள்கை இல்லை. அவர் தெளிவாக சொல்லிட்டார், நான் பார்ப்பனியத்தை எதிர்த்து இந்த சமூகத்தை சீர்திருத்துவதுதான் என்னுடைய முதன்மையான பணி என்று தெளிவாக சொல்லி அவர் அரசியல் கட்சியை தொடங்க மாட்டேன் என்ற கொள்கையோடு இருந்தவர். ஆனால் அதற்கு நேர்மாறாக அண்ணா அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறார். அது ஏன் தொடங்கினார், எதுக்கு தொடங்கினார் அப்படின்னு அது பெரிய நம்ம அதுக்குள்ள போயிட்டு. ஆனா அண்ணா கட்சி தொடங்கி அப்படி தொடங்காமல் இருந்திருந்தால் நாம் இன்றைக்கும் உத்தரப்பிரதேச மாதிரி தான் இருந்திருப்போம். அண்ணா அவர்கள் ஒரு கட்சியை தொடங்குறதின் விளைவு இங்கே திராவிட இயக்கங்களுக்கு போராட்டம், திராவிட இயக்க இடையிலானதான் இங்கே தேர்தல் நீயா நானாங்கிற போராட்டம் வந்து திராவிட இயக்கங்களுக்குள்ளதான் என்ற நிலையை உருவாக்கியவர் அண்ணா அவர்கள். அவர் கட்சி தொடங்கவில்லை என்று சொன்னால் இங்க எதுதான் வந்துருவோம், ஒரு காங்கிரஸ், பிஜேபி இப்படிங்கிற இப்படின்னு சொல்லக்கூடிய தேசியம் இல்லாத ஒரு தேசியத்தை உருவாக்கி என்ன செஞ்சிருப்பாங்க. நம்மளும் இந்தி தான் நமக்கு வந்து தாய்மொழி இந்தி தான், தமிழை படைச்சதே இந்தி தான் என்ன செஞ்சிருப்போம். அந்த மூட கருத்துக்கும் அந்த டெல்லிக்கு எடுபடியாக இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு தான் நாம் தள்ளப்பட்டிருப்போம். அந்த இடத்திலிருந்து அரசியல் ரீதியாக நம்மை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தாருன்னு சொன்னா அது அண்ணா அவர்கள் தான். அந்த அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் நான் சொல்றது போலதான் இந்த தமிழ்நாடு மாறி இருக்கும். அப்படிங்கிற வகையில இந்த கட்சி தொடங்குறதும் அண்ணா அவர்கள் செய்த அந்த செயலும் வரலாற்றில் என்றைக்குமே மறைக்க முடியாது, மறக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் தலையில தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டை எப்படியாவது நாம் கால் ஊனணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒருத்தனை உருவாக்குனாங்க. பெரியாரை எதிர்த்து, பெரியார் திராவிட கருத்துக்களை எதிர்த்து இந்த தமிழ் மண்ணிலே நாம் கால் ஊன்ற வேண்டும் என்று ஒருத்தன் உருவாக்குனாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கவுன்சிலர்ஷிப் கூட என்ன செய்ய முடியல, வர முடியல. இப்போ ஒருத்தனை பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு, அண்ணா பேரை சொல்லிக்கிட்டு, திராவிடங்கிற சொல்லிக்கிட்டு, ஆனா தன்னுடைய கட்சியில் இப்ப என்ன செய்யல, மிக தெளிவா இருக்கிறாங்க. பெரியார் பேரை சொல்லணும், அண்ணா பேரை சொல்லணும், ஆனா கட்சியில என்ன இருக்கக்கூடாது, திராவிடம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு திராவிடத்தை அதாவது ஒழிச்சு கட்டுவதற்காக இப்போ ஒருத்தர் கொண்டு வந்து களத்துல இறக்கி இருக்கிறாங்க. அது நாம் எந்த அளவிற்கு விழிப்போடும் இந்த ஜனநாயகத்தின் பக்கமும் நாம் நிற்கிறோமோ அந்த அளவிற்குத்தான் இந்த தீய சக்திகளை நாம் தமிழ் மண்ணிலிருந்து ஒழிக்க முடியும். அதை மிக தெளிவாக நாம் இன்றைக்கு பற்றிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கணமும் பார்த்தீங்கன்னா இந்தியா எப்பயுமே பிஜேபி என்றைக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இந்தியா ஒரு பதட்டமான சூழலை வச்சு மக்கள் இயல்பான சூழல் இன்னும் வரல, ஒரு பதட்டத்திலே வச்சுக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு காலகட்டத்தையும் SIR வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பதட்டம், வாக்கு நிக்குமா நிக்காதா, நம்ம வாக்கு போடுமா போட முடியாதா என்கின்ற அந்த பதட்டத்திலே இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு செயலையும் தன்னுடைய ஆதிக்கத்தை, தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று அவன் துடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய துடிப்பு தமிழ்நாட்டில் என்றைக்கும் அந்த கனவு பலிக்காது. அப்படி பலிக்க கூடாது என்று சொன்னால் நாம் இந்த தவறை என்ன செய்யணும்? கையில் எடுக்கணும். அந்த கொள்கையை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். அதனூடாக அதாவது இந்தியாவில மூன்று தான். ஒருத்தர் அழகா இந்த ஒரு கருத்து சொல்லி அழகாக சொன்னார். இந்தியாவின் மேப் காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்றாங்க. Map Marx, Ambedkar, Periyar map. இதுதான் இந்திய ஜனநாயகத்தை மீட்கக்கூடியது, பார்ப்பனியத்தை அழிக்கக்கூடியது. இதை நாம் கை கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் வடநாடு மாதிரி ஒரு அடிமை நிலைக்கு போவோம். அப்படி ஆகக்கூடாது என்று சொன்னால் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், அண்ணா போன்ற தலைவர்களை, அவருடைய எழுத்துக்களை, அவருடைய செயல்களை நாம் கைப்பற்றிக் கொள்வது காலத்தின் கட்டாயம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.